எனது அருமை முன்னாள் படை வீரர்கள் சமுதாயத்தினர் அனைவருக்கும் வணக்கங்கள். நான் உங்கள் கஜேந்திரன், ஆவடியிலிருந்து. இந்த காணொளியில் நமது C S D canteen வசதிகள் குறித்து ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முன்னாள் படை வீரர்களின் தியாகங்களை கருத்தில் கொண்டு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கும் இராணுவ நலத்துறை நிர்வாகம் நம்மை கௌரவிக்கும் வகையில் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பெரும்பாலான அத்தியாவசிய பொருட்களை நம் சமுதாய மக்களுக்கு வரி நீக்கம் செய்து நியாயமான குறைந்த விலையில் வழங்கி வருகிறது. இதனால் நாம் மிகுந்த பயனடைந்து வருகிறோம் என்பது மறுக்க முடியாத உண்மை. நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது ஆவடி இராணுவ மருத்துவமனை வளாகத்தில் அமைந்திருக்கும் U R C Fort Chennai extension counter கேன்டீனின் அழகான லேஅவுட் காட்சிகள். பொருட்கள் வந்திறங்கியவுடன் கேன்டீன் ஊழியர்கள் மிகவும் கடின உழைப்பை மேற்கொண்டு இதுபோல் அழகாக காட்சிப்படுத்துகிறார்கள். ஆனால் நம்மில் ஒரு சிலர் பொருட்களை எடுக்கும்போது அவசரம் காட்டி பொருட்களை கலைத்தும் இடம் மாற்றி வைத்தும் அலங்கோலம் செய்து விடுகின்றனர். இப்பொருட்கள் அனைத்தும் நமக்காக வந்திருக்கிறது. இவற்றை கையாளுகின்ற போது ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணம், உணர்வு நம் அனைவரிடம் ஏற்பட வேண்டும். முன்பெல்லாம் கேன்டீனில் இது போன்ற நிறைவான பொருட்கள் அழகாக வரிசைப்படுத்தி காட்சிப்படுத்துதல் போன்று பார்த்ததில்லை. பொருட்களின் பற்றாக்குறை எப்போதுமே இருக்கும். மேலும் பில்லிங் கவுண்டரில் இருக்கும் பணியாளர்களில் சிலர் நம்மிடம் மரியாதை குறைவாக பேசுவார்கள், சிடுமூஞ்சி போல் கடுகடுப்பாக நடந்து கொள்வார்கள். ஆனால் இப்போது இருக்கும் மேலாளர் திரு ஜலேந்திரன் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து கேன்டீனில் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றார். ஒழுங்கீனமாக நடந்து கொண்ட பணியாளர்களை மாற்றி அவர்களிடம் வேகத்தையும் பணிவையும் கொண்டு வந்துள்ளார். அதிகமான புதிய பொருட்களை கேன்டீனுக்கு வரவழைக்கிறார். கேன்டீன் கார்டின் உரிமையாளர் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டுமே பொருட்கள் வழங்கப்படுகிறது. மேலும் அவரது பெயரில் இருக்கும் கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டுகளில் மட்டுமே பண பரிமாற்றம் செய்யப்படுகிறது. இந்த புதிய சட்டங்களினால் எல்லோருக்கும் எல்லா பொருட்களும் எப்போதுமே கிடைக்கும். பொருட்களை வாங்கி வெளிச்சந்தைகளில் விற்கும் நபர்களை இனம் கண்டறிந்து அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இதுபோன்ற கடுமையான சட்டங்களினால் பயனடைவது நம் இன மக்கள்தான் என்பதை உணர்ந்து அனைத்து பயனாளர்களும் அவருக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். மேலும் கேன்டீனின் வெளிப்புற சுற்றுச்சுவர்களில் முன்னாள் படைவீரர்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் வழங்கப்படுகிறது, அவை எந்தெந்த அலுவலகத்தின் மூலம் வழங்கப்படுகிறது என்ற தகவல்கள் அடங்கிய பதாகைகளை தனது சொந்த செலவில் அமைத்து உள்ளார் என்பது கூடுதல் சிறப்பு.
இந்த காணொலியை பதிவேற்றம் செய்ய முக்கிய காரணம் ஒரு தனிப்பட்ட நபரை பாராட்டுவதற்காக அல்ல. அந்த மேலாளரின் இராணுவ கட்டுப்பாடு, கட்டுக்கோப்பான நடவடிக்கைகள், வயதில் மூத்த மனிதர்களிடம் மனித நேயத்துடன் நடந்து கொள்ளும் நல்ல பண்புகளை தனது பணியாளர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இந்த காணொலியை காணும் மற்ற கேண்டீன் நிர்வாகிகளுக்கும் இதுபோன்ற தன்னார்வம் வர வேண்டும். தங்களது கேண்டீன்களிலும் இதுபோன்ற நல்ல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். பொருட்களை வாங்கி வெளிச்சந்தைகளில் விற்கும் கூட்டத்தை சுத்தமாக வேரறுத்து நம் முன்னாள் படைவீரர்களுக்கு கிடைக்கின்ற சலுகைகளை நம் சமுதாயத்தினர் மட்டுமே முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்ற நிலையை தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்திய அளவில் அனைத்து நம் இன மக்களும் மற்றும் கேண்டீன் மேலாளர்களும் நேர்மையாக கடைபிடித்தால் கண்டிப்பாக இச்சலுகைகள் வருங்கால நம் சந்ததியினருக்கும் தொடரும். இல்லையெனில் அனைத்தும் நம்மிடமிருந்து பறிபோய்விடும் என்ற ஆபத்தான உண்மையை நம் இன மக்கள் ஒவ்வொருவரும், கேண்டீன்களில் பணிபுரியும் கீழ்மட்ட மேல்மட்ட பணியாளர்கள் அனைவரும் உணர்ந்து கொண்டு செயல்பட்டால் மட்டுமே நமது சமுதாயத்தில் நமது அந்தஸ்து நிலைத்து நிற்கும். எனது கருத்து பற்றி உங்களது மேலான எண்ணங்களை கமெண்டில் தெரியப்படுத்தவும். எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைவருக்கும் பகிர்ந்து சமுதாயத்தில் ஒரு நல்ல விழிப்புணர்ச்சிக்கு வித்திடுங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.